T N T E T தேர்வர்களுக்கு கொஷின் ஆன்சர். தொல்காப்பியர் ஆகுபெயரை எத்தனை வகையாக பிரித்தார்? ஏழு வகைகள். நன்னூலார் ஆகுபெயரை எத்தனை வகையாக பிரித்தனர்? பதினைந்து வகைகள். அக்சாலை என்பது எதனை குறிக்கும்? நாணயங்கள் அச்சடிக்கும் இடம். யவனப்பிரியா என்பது எதனை குறிக்கும்? மிளகு. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் என்ன? மதுரை காஞ்சி கமா பட்டினப்பாலை. போச்சம்பள்ளி சந்தையின் வயது என்ன? நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகள். அய்யலூர் எதற்கு பெயர் பெற்றது? ஆட்டு சந்தை. ஒட்டன் சத்திரம் எதற்கு பெயர் பெற்றது? காய்கறி சந்தை. தோவாளை எதற்கு பெயர் பெற்றது? பூச்சந்தை. ஈரோடு எதற்கு பெயர் பெற்றது? ஜவுளி சந்தை. கடலூர் காராமணிக்குப்பம் எதற்கு பெயர் பெற்றது? கருவாட்டு சந்தை. நாகப்பட்டினம் எதற்கு பெயர் பெற்றது? மீன். மணப்பாறை எதற்கு பெயர் பெற்றது? மாட்டு சந்தை. தாவணி என்பதன் பொருள் என்ன? சந்தை. பகலில் செயல்படும் கடைவீதிகளை என்ன என்று அழைப்பர்? நாளங்காடி. மதுரை காஞ்சி எத்தனை அடிகளை கொண்டது? எழுநூற்றி எண்பத்தி இரண்டு. மதுரை காஞ்சியில் எத்தனை அடிகள் மதுரையை பற்றி சிறப்பித்து கூறுகின்றன? முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. மாங்குடி என்பது எந்த மாவட்டத்தில் உள்ளது? திருநெல்வேலி. மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். கயம் என்பதன் பொருள் என்ன? நீர்நிலை. நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி.